எங்களுக்கு இது மாதிரி நம்மள ஆன்மீகத்தோட இறை நம்பிக்கையை நான் எப்படி வளர்க்குறதுன்னு தெரியல. அவங்களுக்கு அந்த நம்பிக்கையை எப்படி ஊட்டுறது அப்படிக்கான அறிவுரைகளை எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் சாமி கும்பிட்டாலும் இறை பக்தியாக இருந்தாலும் இதுதான் உண்மைன்னு சொன்னாலும் அதுக்கு ஏற்றுக்கிற தன்மை ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம கூட வர்றாங்க. ஒரு வயசுக்கு மேலே அதை வந்து ஏற்றுக்கிற தன்மை அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. பொறுமை ரொம்ப கம்மியாக இருக்குது அவங்களுக்கெல்லாம். ஒரு கோயிலில் நின்று சாமி கும்பிட்றதுக்கு எல்லாருக்கும் இதை கேட்குறேன். பொதுவாக இப்போ வர்ற சந்ததிகள் அனைவரும் ஒரு குழந்தைங்களா இருக்கிற வரைக்கும் அம்மா அப்பா பேச்சை கேட்டு கோயிலுக்கு வர்றாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஒரு வயசுக்கு மேலே அந்த பொறுமை அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அதுக்கான அறிவுரைகளை நாங்கள் என்ன அம்மா அப்பாவாக பிள்ளைங்களுக்கு எப்படி இந்த வந்து ஆன்மீகத்தை பற்றி எப்படி நாங்கள் உரைக்கணும், எப்படி அவங்கள இந்த வழி நடத்தணும்னு இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெற்றோரோட குழந்தைங்களுக்காகவும் சார்பாகவும் இந்த ஆன்மீகத்தை பண்ண கேள்வியை நான் கேட்குறேன்.
பல்வேறு ஜென்மா ஜென்மங்களினுடைய பாவ புண்ணிய தொடர்புகளால் கலியுகத்தில் மானிடர்களாக பிறந்து புண்ணிய நிலைகளாலும் அவர்கள் நற்புண்ணிய நிலைகளை ஆற்றுவதற்காக மானிடர்களாக பிறந்து பாவ நிலைகளால் அவர்கள் பாவங்களை கழித்து கர்ம வினைகளை கழிப்பதற்குரிய பிறப்புதனை ஏற்றுக்கொண்ட மானிடர்கள் இருவரும் ஒன்றாக பிறந்து அவரவர்கள் அவ்வினைகள் அவரவர்களுடைய ஊழ்வினைகள் முன்னோர் மூத்தோர்களுடைய பாவ சாபங்களால் ஒன்றாக இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டு எத்தடத்தில் எங்கு எவருக்கு யாருக்கு மகவாக மகனாக பிறந்து எவரை மணந்து எவரை பெற்று எவரோடு பிறந்து இந்நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று ஆற்றலாக அவன் மானிடனாக பிறக்கின்ற பொழுது ஓர் அகவை நிலை வரை நீர் உரைத்தவாறு பெற்றோர்களுடைய சொல் கேட்டு விவரம் அறியா நிலைகளில் பெற்றோர் சொல் கேட்டு தனக்கென ஓர் விபர நிலைகள், அது விபரமில்லா விபர நிலைகளை அவர்கள் அறிந்து கொள்கின்ற பொழுது மாற்று நிலைகளுக்கு செல்கின்றார்கள். அவர்களை சரிப்படுத்தும் நெறிப்படுத்தும் நேர்படுத்தும் நிலை என்ன என்று வினவிய சீடரே அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உமக்கு நடந்து வரும் கலியுகத்தில் பரந்திருக்கக்கூடிய இத்தகைய உலகம் என்று நினைத்து கொண்டிருக்கும் இக்கலியுகத்தில் ஒரு சிறு நிலையே ஒரு சிறு நிலையே அவர்கள் உணர்வுதனை ஊட்டுவதற்கும் வெளிச்செல்வதற்கும் உரிய ஒரு சிறு நிலையே அந்நிலை.
பெற்றோர்கள் தன் சந்ததிகளை அல்லாது மற்றவர்களுடைய சந்ததிகளையும் மற்ற உயிரினங்கள் அனைத்தையுமே ஒன்றாக ஒன்றாக அவர்களையும் பராமரித்து பாவித்து வரக்கூடிய அச்சூழல்தனை தனக்குள் ஏற்படுத்தி கொண்டு தான் தனக்கு என்கின்ற நிலை இல்லாது இந்நிலையிலிருந்து வெளிச்சென்று நல் உணர்வு, நல் பக்குவ உணர்வு, பக்குவம் என்பதை உணரக்கூடிய பக்குவ உணர்வுதனை பெற்றோர்கள் நல்முறையில் அறிந்து புரிந்து இதுபோன்று மகா சற்சங்கம நிகழ்வுகள் நடைபெறுகின்ற அற்புத சபைகள் தோறும் நடைபெறுகின்ற ஆலய வளாகங்களில் நடைபெறுகின்ற அத்தகைய தலங்களுக்கு அவர்களை அழைத்து செல்வதன் மூலமும் தான் அமர்ந்து தான் இல்லத்தில் அமர்ந்து நடந்து கொண்டிருக்கும் கலியுகம் அதீத வேகம் எடுத்த கலியுகமாக இருக்கின்ற காரணத்தால் பெற்றோர்கள் இடையே அவர்கள் அமர்ந்து நேரங்களை நாளிகை பொழுதுகளை கழிக்கின்ற காலங்கள் என்பது சுருங்கி வருகின்ற இத்தகைய கலியுகத்தில் ஆற்றலாய் தன் சந்ததிகளோடு தன் குழந்தைகளோடும் மற்ற சந்ததிகளோடும் ஒன்றாக அமர்ந்திருந்து ஒரு சேர உரையாடி இறை பற்றிய உரையாடல்களை அதீத நிலையிலே அவர்கள் திருவாய்களிலிருந்து ஒலிக்கின்றவாறு அற்புதமாக அவரவர்களோடு அமர்ந்து உரையாடி நல் பழக்க வழக்க நிலைகளை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் எப்பழக்க வழக்க நிலைகளில் சார்ந்திருந்த பொழுதும் அதனை நேர்கொண்ட பார்வையில் சென்று திருத்தாது, அதனை நேர்கொண்ட நிலையில் சென்று திருத்தாது, அவர்களுடைய அகவை நிலை, அவர்களுடைய அகவை நிலை பற்றி அறிந்து, அவரவர்களுடைய தொடர்பு நிலைகள் பற்றி அறிந்து, அவர்களை பின்தொடர்ந்து செல்வதல்ல தொடர்பு நிலை பற்றி அறிவது, அவர்களோடு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது அவர்களுடைய தொடர்பு நிலைகளை யாம் காண முடியும் கண்கூடாக. அற்புதமாய் அமர்ந்து உரையாடுகின்ற உரையாடல்களுக்கு மேலான ஓர் அறிவுசார் பரப்புதல் நிலை, பறைசாற்றுதல் நிலை என்னும் நிலை வேறு எங்கும் அல்ல, எதுவும் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுபோன்று அவர்களோடு ஒன்றாக அமர்ந்து தன் மகவு மகன்களோடு ஒன்றாக அமர்ந்து உரையாடி அவரவர்கள் நல்நிலைகளை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் சார்ந்த இடங்களுக்கும் சென்று அவர்கள் அமர்ந்த பொழுதும் மாற்று நிலைக்கு செல்கின்ற பொழுதும் தன்னுடைய பெற்றோர்கள், தன் குருமார்கள், தன் உடன் பிறந்த குருமார்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய அறிவுரைகள் அவர்களை தடுத்தாட்கொள்ளும் நிலைதனை அவர்கள் பெறுவார்கள். அவரவர்களுடைய கர்ம ஊழ் வினைகள் அதீத நிலையில் அவர்களை தாக்காது இருக்கும் பொழுது என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சீடரே. இது கலியுகத்தில் வளர்ந்து வரும் அகவை நிலையில் உரைத்தவாறு விவர நிலை அல்லா விவரங்களை அறிகின்ற அத்தகைய கால பருவங்களில் ஓர் நிலையிலிருந்து அவர்கள் அவ் அகவை நிலையிலிருந்து மாறுபடுகின்ற பொழுது, தன் அகவை உயர்கின்ற பொழுது தன் சிரசில் தன் சிரசில் எழும் ஓர் சிந்தை, அவர்களுக்கு தான் ஆற்றும் நிலை தவறு என்கின்ற சிந்தை அவர்களுக்குள் எழுகின்ற பொழுது அது தவறு என்று தெரிந்து வெளி செல்கின்றவன் வெளி செல்கின்றவன் அது எப்பாலினத்தவராக இருந்த பொழுதும் அவன் இறை நிலையை நோக்கி பயணப்படுகின்றான் என்பதே முதல் படியாகும் சீடரே. அவ்வாறு எது தவறு எது சரி என்று அவர்கள் உணரும் நிலை உள்ளுக்குள் வளர்கின்ற பொழுது அவர்கள் எதனை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அதன்படியே அவர்களுடைய தொடர் வாழ்வு நிலை அமையும். அவ்வாறு அவர்கள் அத்தகைய நிலைதனை தேர்ந்தெடுக்கின்ற பொழுதே யாம் உரைத்த உரையாடல் நிலை, அவர்களை அமர வைத்து உரையாடுகின்ற உரையாடல் நிலை என்பது தொடர வேண்டும் அவர்களோடு இணையாக என்று யாம் அகத்தியன் உரைத்து, இது கலியுகத்தில் நல்ல அகவை நிலைக்கு உயர்கின்ற சந்ததிகளுக்கு உரைக்கக்கூடிய உரைகள். ஆனால் அவ்வாறு தேர்ந்தெடுத்த நிலைகளால் அவர்கள் பயணப்படுகின்ற பொழுது அவர்களை இடர்பாட்டுக்குள்ளும் இன்னலுக்குள்ளும் அழைத்துச் செல்கின்ற கர்ம வினைகளில் இருந்து விடுபட வைக்கக்கூடிய அற்புதமான இதுபோன்று பிரபஞ்ச இதுபோன்று அதீத இறை சபைகளோடு தொடர்பு கொண்டு சித்த நிலைகள் கொண்ட குருமார்களோடு தொடர்பு கொண்டு ஆற்றலாய் அவர்கள் பயணப்படுகின்ற பொழுது அகவை ஓர் நிலையல்ல, அகவை ஓர் தடையல்ல. வயது என்பதுக்கும் ஆன்மீகத்திற்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை. ஒருவன் தன்னுடைய நாற்பது ஐம்பது வயதுகளை தாண்டிய பின்தான் ஆன்மீகத்திற்குள் செல்ல முடியும் என்கின்ற கூற்று பொய்யான கூற்று. எவனொருவன் தன் நிலையை உணர்ந்து தனக்குள் எழுகின்ற அத்தகைய இரு வினாக்களுக்குள் எவ்வினாவை நல்விடை கொண்டு தேர்ந்தெடுக்கின்றானோ அவன் அக்கணமே ஞான நிலைக்குரிய முதல் படியினை எடுத்து வைக்கின்றான் என்ற அற்புதமான நிலைதனை அகத்தியன் உணர்த்தி, இது நடந்து கொண்டிருக்கும் கலியுகம் எவ்வுரை உரைத்தாலும் அவ்வுரை அவர்களுக்குள் செவிகளுக்குள் செல்லாது மாற்று நிலை கொண்ட சிந்தனைக்குள் செல்கின்ற இக்கால கலிகட்ட நிலைகளில் இதுபோன்று பிரபஞ்சமகா சபையில் வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் வந்து அமர்ந்து உரை கேட்கின்ற நிலை இருக்கின்றதே, இந்நிலையிலிருந்து பெறுகின்ற அருளாற்றலால் நீர் உரைக்கக்கூடிய உம் வாக்கு நிலையிலிருந்து உரைக்கக்கூடிய அத்தகைய சொற்களை கேட்கின்றவர்கள் நல்நிலையில் பயணப்படுகின்ற பொழுது அப்புண்ணிய நிலையானது உமை வந்தடைந்து உமது சந்ததிகளை அப்புண்ணிய நிலை நேர்கொண்ட நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் எவராக இருந்தாலும் அப்புண்ணிய நிலைகள் அவரவர்கள் சந்ததிகளை நல்நிலைக்கு அழைத்துச் செல்லும் சூட்சம ஆற்றலினை உங்கள் மூலமாக வளர்த்து கொள்ளும் அறிவாற்றலை கற்றுக் கொடுக்கும் சபையே இச்சபை என்று அகத்தியன் யாம் விளக்குகின்றோம்.
அமர்ந்து உரையாடும் நிலை ஓர் நிலை. அவர்கள் எது சரி எது தவறு என்று தேர்ந்தெடுக்கும் சூழலில் அத்தகைய அகவையில் அவர்களுக்குள் இருந்து நீர் உரையாற்றுவது ஓர் நிலை. இதுபோன்று சபைகளின் மூலமாக தொண்டாற்றுகின்ற சூட்சம புண்ணிய நிலைகளின் மூலமாக உம்மிடம் இருந்து செல்கின்ற சூட்சம புண்ணிய ஆற்றல் அவர்களை திருத்துகின்ற நிலை ஓர் நிலை என்று அகத்தியன் உரைத்து, மூன்றாவதாக யாம் கூறிய இந்நிலை சூட்சமத்தில் அதீத பணியாற்றும் அற்புத பணியாற்றும் உமக்குள் இருந்து அனைத்து சீடர்களுக்குள் உள்ளிருந்து என்றும் யாம் அகத்தியன் நல்ல ஆசிதனை வழங்கி எழுப்பிய வினாவிற்கு அகத்தியன் விடை பகிர்ந்த திருப்திகரமான அந்நிலையோடு அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன்.